வணக்கம். ரெட் டேப் யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு மனிதரை சந்திக்க போகிறோம். இயக்குனர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு அரியலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு சாமானிய மனிதன் சினிமாக்குள்ளே நுழையணுன்றதுக்காக ஒரு சாட்டையை எடுத்தார். என்னன்றதை அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அந்த இயக்குனருடைய ஆரம்ப காலகட்ட சினிமா பயணங்கள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் உதவி இயக்குனர் எப்படி ஆனார், உதவி இயக்குனரான காலகட்டங்களில் அது எப்படி இயக்குனராக பரிணாமம் எடுத்தார்ன்ற முழு டீட்டெயில் அவர்கிட்ட கேட்போம்.
வணக்கம், நான் அன்பழகன், சாட்டை திரைப்பட இயக்குனர். நான் பிறந்தது அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள மருவத்தூருங்கிற கிராமத்தில் தான். ஆக்சுவலாக நான் டென்த்து படிக்கும்போதே எனக்குள்ள சின்னதாக சினிமான்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே அப்படியே ஊடுருவிக்கிட்டே இருந்தது. கலைக்கல்லூரியில் படிக்கும்போதும் நான் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முதலாம் ஆண்டு அந்த வெக்கேஷன் வரும்போது பார்த்தா இயக்குனர்கள், அப்போ பார்த்தா பீக்கில் செல்வமணி சார் இருந்தார், ஆர்கே செல்வமணி சார். அவங்கள வந்து அந்த கேப்பில் போயிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும் சார் அப்படின்னு சொல்லி மீட் பண்ணுவேன். செகண்ட் இயர்லேயும் அதே மாதிரி மீட் பண்ணுவேன். அது டெ டென்த்துலேருந்தே நான் படிச்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் சினிமான்ற ஒரு கனவு எனக்குள்ளே இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி செகண்ட் இயரில் ஆர்கே செல்வமணி சார், அப்புறம் வி சேகர் சார், அவங்கெல்லாம் வந்து மீட் பண்ணிகிட்டு இருந்தேன். வி சேகர் சார்லாம் நான் இப்போ செகண்ட் இயர் வெக்கேஷனில் மீட் பண்ணும்போது, இல்லைப்பா சினிமானா நிறைய விஷயம் தெரிஞ்சிட்டு வரணும், இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நீ ஏதாவது சிறுகதைகள் மாதிரி எழுதி உனது சிறுகதைகள் ஏதாவது பத்திரிகையில் வர மாதிரி பார்த்துக்க அப்புறமா அப்படின்னாரு. அதன் பிறகு நான் சிறுகதை எழுதி சில புத்தகங்கள்லாம் வந்திருக்கு. சினிமாவில் வந்து மிகப்பெரிய அளவில் க சென்னை திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் கலக்கிட்டு இருந்தாங்க. Abavanan sir, R K Selvamani sir, இவங்கெல்லாம் அப்படியே பெருசாக ஃபோக்கஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்போது ஓஹோ சினிமா ப படிக்கிறதுக்கு இப்படி ஒரு திரைப்படக் கல்லூரி இருக்குது, அதை படிச்சிட்டோம்னா நம்ம ஈஸியாக ஓரளவுக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு உந்துதல் வந்துச்சு. அப்புறம் தான் நான் பிஎஸ்சி முடித்த உடனே சென்னை அடையார் திரைப்படக் கல்லூரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணால் அந்த வருஷம் எனக்கு வந்து கிடைக்கல, திரைப்படக் கல்லூரியில் சீட் கிடைக்கல. நான் சரி நம்ம வருஷம் வேஸ்ட்டாக வேணான்னு இன் பிட்வீனில் பார்த்தா ஒன் இயர் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பிஎட் படித்தேன். அந்த பிஎட் படித்தது எனக்கு லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு அனுபவம். அது பின்னால் எனக்கு எந்த அளவு உதவுச்சு அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அங்கே முடிச்சுட்டு திரும்ப ஒன் இயர் அது கோர்ஸ் பி பிஎட் முடித்த உடனே திரும்ப எம்எஸ்சி அங்கேயே ஜாயின் பண்ணிட்டேன். இன் பிட்வீன் திரும்ப அதே ரெண்டாவது வருஷம் சென்னை திரைப்படக் கல்லூரிக்கு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு திரும்ப அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணப்போ அந்த முறை எனக்கு வந்து இடம் கிடச்சிது. அப்போது அந்த இடம் கிடைக்கிறது முக்கிய காரணம் வந்து கே பாலச்சந்தர் சார். அவங்க தான் இன்டர்வியூ பண்ணாங்க. இன்டர்வியூ பண்ணாங்க பண்ணிவிட்டு அந்த வருஷம் எனக்கு கிடச்சிது. அப்புறம் டிஎஃப்டி மூன்று ஆண்டுகள் சென்னை திரைப்படக் கல்லூரியில் படித்தேன். அசிஸ்டன்ட் டைரக்டராக வாய்ப்பு தேடி நிறைய இயக்குநர்களை சந்தித்தேன். அப்போ இருக்கிற முன்னணி இயக்குநர்கள் நிறைய பேரை சந்தித்தேன். அதில் நிறைய விதவிதமான அனுபவங்கள் அதிலே கிடச்சிது. அப்படி ஒரு நாள் தேசிய விருது பெற்ற இயக்குனர் அகத்தியன் சாரை மீட் பண்ணேன். அவரை வீட்டில் மீட் பண்ணப்போ ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம அசோக் நகர் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னாரு. போன பிறகு ஃபஸ்ட்டு அவர் இன்டர்வியூ மாதிரி சில விஷயங்கள் கேட்டது என்னென்னா, நான் நிறைய புத்தகங்கள் படிப்பீங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நான் ரொம்ப கம்மியாக தான் படிப்பேன், படங்கள் நிறைய பார்ப்பேன் அப்படின்னு. அவர் என்ன நிறைய புத்தகங்கள் நிறைய வாசிப்பார். அப்படியே அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் உண்மையாகவே சொன்னேன். தெரியும்னா தெரியாது, இல்லை இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை, இப்படியே சொன்னேன். அப்புறம் சொன்னோடனே சரி நாளைக்கு ஷூட்டிங் வந்துருங்க அப்படின்னாரு. அப்போ அகத்தியனின் சிறுகதைகள் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தார். அதில் முதன் முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணேன். அப்புறம் அகத்தியன் சாரோட ஒரு ரெண்டு படங்கள் வேலை பார்த்தேன். வேலை பார்க்கும்போது அகத்தியன் சாரோட்ட இருந்து வெளியில் போய் இயக்குனர் ஆகியிருந்த பிரபுசாலமன் சாருக்கு உடைய தொடர்பு எனக்கு கிடச்சிது. அகத்தியன் சார் ஆஃபீஸில் தான் எனக்கு கிடச்சிது. அப்படி பிரபுசாலமன் சார் அப்போ வந்து கிங்கு விக்ரம் சாரை வச்சு கிங்கு பண்ணார். கிங்க்லேயே ஒர்க் பண்ண வேண்டியது அப்புறம் மிஸ் ஆச்சு. அதன் பிறகு பிரபுசாலமன் சார்கிட்ட கொக்கியிலேருந்து கொக்கி, லீ, லாடம், மைனா அப்படின்னு உதவி இயக்குனராக இருந்து கோ டைரக்டர் வரைக்கும் வேலை பார்த்தேன். மைனா வந்து பிரபுசாலம் சாருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது. தமிழ் சினிமாவிலும் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக அந்த படம் அமைஞ்சது. மைனா திரைப்படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அதாவது எந்த அளவுக்குன்னா பின்னாடி சின்ன படங்கள் பல படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வர்றதுக்கு அந்த படம் வந்து ஒரு அடித்தளமாக அமைஞ்சுது. அந்த ஹிட்டுக்கு பிறகு திரும்ப பிரபுசாலம் சாரும் ஜான் மேக்ஸ் சாரும் அன்பு ஏதாவது கான்செப்ட் பிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டாங்க. கேட்டப்போ நான் சாட்டையோடைய ஐடியாவை சொன்னேன். ஐடியாவை சொன்னப்போ பிரபுசாலம் சார் சொன்னார், ஓகே நல்லா இருக்குது, இதை அப்படியே டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லும்போதே இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இப்போது நீங்கள் வந்து ஒரு யூஸ்வல் சினிமாவில் இருக்கிற மாதிரி இந்த இடத்துல பாட்டு வரணும், இந்த இடத்துல ஃபைட் வரணும், இந்த இடத்துல காமெடி வரணும், அப்படி எந்த ஒரு அளவுகோலும் வச்சிக்காமல் இந்த கதை உங்களை எதை நோக்கி இழுத்துட்டு போகுதோ அப்படி அதை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதன்படி அந்த சாட்டையுடைய ஸ்கிரிப்டை முடிச்சுட்டு திரும்ப சொல்லி சொன்னேன். சொன்ன பிறகு பிடிச்சிருந்தது. அதன் பிறகு அவங்களுடைய சாலம் ஸ்டுடியோஸ்லேயே சாட்டை திரைப்படம் வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அதுதான் என்னுடைய முதல் படம். சாட்டை திரைப்படம் அப்படி தான் உருவாச்சு. அந்த முழு கதையும் கேட்ட பிறகு இந்த கதைக்கு யாரை ஹீரோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் நான் Prabhusalam sir, John Max sir, Yugabharathi ஐயா, ஆர்ட் டைரக்டர் வைரபாலன் சார் எல்லாருமே சேர்ந்து அந்த மைனாவும் சரி சாட்டையிலையும் சரி சில விஷயங்கள் விவாதம் பண்ணுவோம். அப்படி விவாதிக்கும் போது நிறைய ஹீரோஸ் பேசப்பட்டு கடைசியில் டைரக்டர் samuthirakani சார் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துச்சு. நல்லாயிருக்கும் சார் அப்படி பேசி தான் samuthirakani சார் இந்த படத்துக்கு ஹீரோவாக உள்ளே வந்தார். அதன் பிறகு அந்த படம் நான் நெய்வேலி, திருவண்ணாமலை, செஞ்சி அந்த மாதிரி ஏரியாக்களில் படமாக்கப்பட்டு ஒரு ஐம்பத்தோரு நாள் ஷூட் பண்ணி ரிலீஸ் பண்ணோம். ரிலீஸ் பண்ண பிறகு அந்த படங்கள், அந்த படம் பண்ண விஷயம் மிகப்பெரிய விஷயங்கள். அதாவது இணை இயக்குனர் பாலாஜி இளங்கோலாம் வந்து அன்பு, இந்த படம் வந்து ரிஸ்க்கு தான், அதாவது எப்படி தான் பண்ணாலும் இது வந்து நல்ல படமாக கொஞ்சம் ஓரளவுக்கு பேசப்படக்கூடிய படமாக வரும், ஆனால் மக்கள் எந்த அளவுக்கு விரும்பி பார்ப்பாங்கன்னு தெரியாது, ஒரு டாக்குமெண்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதையெல்லாம் தாண்டி எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட். ஆனால் அவங்க சொன்னது, அப்போ அவங்க எடுத்து வச்ச அந்த விவாதத்தில் சொன்னது எனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயமா தான் இருந்துச்சு. காரணம் என்னென்னா, இப்படி ஒரு டாக்குமெண்ட்ரியான ஒரு விஷயத்தை கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அது ஒரு டாக்குமெண்ட்ரி மூவி தான். இதை எப்படி இன்ட்ரெஸ்ட் எலமெண்ட்ஸாக மாற்றுறது, மக்கள் ரசிக்கும்படி எப்படி அந்த சீனை மாற்றுறது அப்படின்னு சொல்லி அதற்காக தான் நிறைய ஒர்க் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை எடுத்தோம். எடுத்த பிறகு உண்மையிலேயே அது அதற்கான பலன், அந்த உழைப்புக்கேற்ற பலன் பின்னாடி கிடைச்சது. அதாவது எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன் கிடைச்சதுன்னே சொல்லலாம். சாட்டை முடிஞ்ச பிறகு திரும்ப samuthirakani சாரும் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். கனி சார் அப்படி சொன்னப்போ தான் சரி பார்ட் டூ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசினோம். இன்பிட்வீன் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகவும் இடையில வந்து சாட்டை தெலுங்கில் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸை டாக்டர் ராஜசேகர் வச்சு பண்ணுற மாதிரி ஒரு பிளான் போயிட்டு இருந்தது. அது என்னுடைய துரதிருஷ்டம், அது நடக்கலை. அதன் அப்புறம் ஜான் மேக்ஸ் சார் வந்து சாட்டையை ஹிந்தியில் இர்ஃபான் கான் சார் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று பேசிகிட்டு இருந்தார். அது ரெண்டுமே மிஸ் ஆகி திரும்ப அடுத்த சாட்டைக்கு முன்னாடி கனி சார் கூட அடுத்த சாட்டைக்கு முன்னாடி நான் ரூபாயின்ற ஒரு படம் பண்ணேன். சாட்டை ஒரு சோசியல் எலமெண்ட்டான ஒரு நல்ல ஒரு சோசியல் அவேர்னஸ் மூவியாக இருந்துச்சு. அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டு பண்ண படம் தான் ரூபாய். அந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற வேண்டிய ஒரு படம். அந்த மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் அப்போ வந்து அந்த டிமானிட்டைசேஷன், அப்போ வந்து இந்த பண மதிப்பிழப்பு நடந்தது. அதனால் அப்போ வந்து தேட்டருக்கு நார்மலாகவே டூ தௌசண்ட் செவன்டீன் நினைக்கிறேன், செவன்டீன் பொதுவாகவே தேட்டருக்கு எந்த படத்தை போட்டாலும் மக்கள் வரமாட்டான்றாங்க. தேட்டர் இப்போ டிக்கெட் ஒரு பக்கம், ஒரு பக்கம் இந்த டிமானிட்டைசேஷன் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ப்ளஸ் மழை வேறு, அதனால் பெருசாக ரீச் ஆகாமல் போச்சு. அடுத்த சாட்டையும் ம மக்களிடத்தில் நல்லா ரீச் ஆச்சு. இது சாட்டை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணதுன்னா சாட்டை டூ, அடுத்த சாட்டை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணோம். அதில் அந்த சாட்டை டூவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அதில் சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக மாணவர்கள் பாராளுமன்றம், அது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ மாணவர்கள், இன்றைய மாணவர்கள் வெறும் புத்தக புழுக்களாக மட்டும் இல்லாமல், படித்ததை ஒப்பிக்கிற ஒரு ஆளாக மட்டும் இல்லாமல், ஒவ்வொரு மாணவனும் தான் நாளைக்கு இந்த இந்தியாவுடைய எதிர்காலம். ஸோ அவங்களுக்குள்ள ஆளுமை திறன், பர்சனாலிட்டி எப்படி வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு நான் யோசிச்சதன் விளைவு தான் அந்த அடுத்த சாட்டை. அதில் அப்படி ஒரு மாணவர்கள் பாராளுமன்றன்ற ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுருப்பேன். சினிமாங்கிறது ஒரு பவர்ஃபுல் மீடியம். ஸோ அது நம்ம கையில் இருக்கும்போது அந்த சினிமாவை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு பேரை திருத்துறமோ இல்லையோ, ஆனால் அந்த சினிமாவால் நாலு பேரை கெ கெடுத்துடக்கூடாது, கெட்டு போகிறதுக்கு வழியான ஒரு படத்தை நம்ம எடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக நான் இருக்கேன். ஸோ பொதுவாகவே இப்போ என்னுடைய படங்கள் ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் இந்த சொசைட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈவன் நான் இப்போது பண்ணிகிட்ருக்கிற படத்தில் கூட அப்படி ஒரு கண்டென்ட் இருக்குது. சிலரோட சில நண்பர்களோடு சேர்ந்து சாட்டை பிக்சர்ஸில் இப்போ ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். இதனுடைய ஹீரோ விதார்த்து, டைட்டில் லா. இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய கெரியரில் ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தை பற்றி நான் நிறைய திரும்ப பின்னாடி வர காலங்களில் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நிறைய பேசுவோம். இப்போதைக்கு அந்த படம் வந்து சிறப்பாக வந்துட்டுருக்கு. ஒரு ஷெடியூல் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனல் ஷெடியூலுக்காக ரெடி ஆகிட்டுருக்கோம். ஃபைனல் ஷெடியூலும் முடிச்சுட்டு வந்து திரும்ப அந்த படத்தை பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். அந்த படம் கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்களை ரெட் டேப் யூடியூப் சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.